Hello friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வீட்டில் இருந்தபடியே குறைவான முதலீட்டில் செய்யக்கூடிய ஒரு அருமையான தொழில். இதுக்கு நீங்கள் வந்து கடை வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எங்கேயோ வெளி இடத்துல போய் வேலை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு 1500 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான தொழில் வாய்ப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து இந்த தொழிலை வந்து எடுத்து செய்யலாம். ஒரு 2லேருந்து ஒரு 3 மணி நேரம் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒதுக்குனால போதுமானது. என்ன தொழில்னு பார்க்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம அந்த தொழிலை பற்றி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த தொழில் தான் வந்து ஆனியன் பவுடர் மேக்கிங் பிஸ்னஸ். இந்த வெங்காயத்திலிருந்து இந்த வெங்காய பவுடர் ரெடி பண்ணி நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான தொழில். இது ரேட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து கால் கிலோ ஒரு 220 ரூபா, 230 ரூபா அந்த ரேட்டில் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் கிடைக்கிது. அதே நேரத்தில் இதை நீங்கள் வந்து ரெடி பண்ணக்கூடிய அந்த செலவு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 50 ரூபா, 60 ரூபா அந்த ரேட்டு தான் ஆகும். ஆனால் நீங்கள் விற்கிற ரேட்டை ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். இந்த தொழிலுக்கு வந்து நீங்கள் 1000 ரூபாய் இருந்தாலும் போதுமானது. இந்த 1000 ரூபாய் முதலீட்டில் இந்த தொழிலை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை வாங்கி வெங்காய பவுடர் ரெடி பண்ணி அதை நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெங்காயத்தெல்லாம் வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். அந்த கட் பண்ண வெங்காயத்தை என்ன பண்ணணும்னா அதை நீங்கள் காய வைக்கணும். வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் காய வைக்கணும். ஒரு நாள் அல்லது வந்து ஒரு 2 நாள் வரைக்கும் நீங்கள் வந்து அதை வெயிலில் காய வைக்கணும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அந்த காய வச்ச அந்த வெங்காயத்தை நீங்கள் வந்து அரைக்கணும். இதுக்கு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த மிக்சர் கிரைண்டரில் மிக்சியில் போட்டு நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். அரைச்ச பிறகு வந்து அது பவுடராகி வந்துடும். ஸோ அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு ஒரு கால் கிலோவோ அரை கிலோவோ 100 கிராமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் பிராண்ட் நேமில் கூட வந்து நீங்கள் பேக் பண்ணிக்கலாம். இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்டுக்கு, உணவு சம்மந்தமான பொருளுக்கு எல்லாமே வந்து இது யூஸ் ஆகுது. இதுக்கு இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 10 இடம் இருந்தாலும் போதுமானது. பெரிய அளவுக்கு இடம் வேணும், பெரிய கடை பிடிக்கணும், பெரிய பெரிய மிஷின் வாங்கணும்னு சொல்லி எந்த விதமான அவசியமும் உங்களுக்கு கிடையாது. 10க்கு 10 இடம் இருந்தால் போதும். இந்த பிஸ்னஸ் நீங்கள் வந்து 1000 ரூபாய் முதலீட்டில் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங்கில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் முதலீட்டில் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆர்டர் வர வர அதிகமாக சேல்ஸ் ஆக ஆக வந்து உங்களுக்கு உங்கள் பிஸ்னஸ் நீங்கள் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கலாம். அதிக வந்து வருமானம் பார்க்கலாம். இன்னும் வந்து நிறைய நீங்கள் 2000 ரூபாய் முதலீடு இடத்துல ஒரு 5000 ரூபாய் முதலீடு போட்டு டெய்லியே வந்து ஒரு 3000 ரூபாய் 4000 ரூபாய் கூட சம்பாதிக்கலாம். ஒரு சூப்பரான தொழில் வாய்ப்பாக இருக்குது. இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த FSSA certificate உங்களுக்கு தேவைப்படும். அதே மாதிரி வந்து ஆன்லைனில் செய்கிறதுனா வந்து GST number உங்களுக்கு தேவைப்படும். GST number இருந்துச்சுன்னா நீங்கள் ஆன்லைனில் வந்து இந்த ஃப்ளிப்கார்டு, அமேசானு, இன்னும் நிறைய ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் இருக்குது. அங்கே எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பிஸ்னஸை பற்றி நம்ம பார்க்கலாம்.